ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்த பரமஹம்ஸர். சித்த வேதம் ஒன்றாம் அத்தியாயம். சிஷ்யன்: சத்குருவே, மாயா சமுத்திரத்திலிருந்து அலைந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற எனக்கு அதிலிருந்து கரையேறுவதற்குள்ள நல்ல மார்க்கத்தை காண்பித்து தர வேண்டி பக்தி விசுவாசத்துடன் அபி அபேஷிக்கிறேன். குரு: பிரிய சிஷ்யா, மாயா சமுத்திரத்திலிருந்து எங்கே கரையேறுவதற்குள்ள மார்க்கத்தை காண்பித்து தர வேண்டும்? சர்வ சக்தனாகிய ஈஸ்வரனிடம் சேருவதற்கு. ஈஸ்வரன் என்று சொல்லப்பட்டது இன்னதென்று உமக்கு தெரியுமா? ஈஸ்வரன் என்பது உலகத்தை சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் முதலியவைகள் செய்தற்குரிய கர்த்தாக்களாகிய பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் இவர்கள் என்று சொல்லுகிறார்கள். அவர்களை நானாவிதத்திலும் அநேக கோவில்களிலும் பிரதிஷ்டாதிகள் செய்து அநேகரும் சேவித்து வருகிறார்கள். ஆகையால் அவ்வண்ணமே யானும் கருதுகிறேன். ஆனால் அவ்வண்ணமே நீரும் கருதி வந்த போதிலும் ஈஸ்வரனுக்கு சர்வ வியாபகத்துவம் உண்டென்றோ இல்லையென்றோ உம்முடைய நம்பிக்கை? ஈஸ்வரன் சர்வ வியாபி, எங்கும் நிறையப்பட்டவர் எனது பூரண நம்பிக்கை. ஆனால் சர்வ வியாபியாயிருக்கப்பட்ட ஈஸ்வரனுக்கு நாம ரூபமோ உண்டாவதற்கு இடம் உண்டோ? ஈஸ்வரனுக்கு நாம ரூபங்கள் உண்டாகிற போது சர்வ வியாபகத்துவம் உண்டாக இடமில்லை. ஆகையால் ஈஸ்வரனுக்கு நாம ரூபங்கள் இல்லை என்றுதான் என் எண்ணம். ஈஸ்வரன் நாம ரூபாதிகள் இல்லாமல் சர்வ வியாபி என்றேதான் நீர் கூறினீர். அப்பொழுது ஈஸ்வரன் நம்முள்ளிலும் உண்டென்றோ இல்லையென்றோ உமது நம்பிக்கை? ஈஸ்வரனுக்கு சர்வ வியாபகத்துவம் இருப்பதனால் நம்முள்ளிலும் உண்டென்றே நான் நம்புகிறேன். நம்மிடம் ஈஸ்வரன் இருக்கையில் நாமல்ல ஈஸ்வரன் பிரம்மாவாகும், விஷ்ணுவாகும், மகேஸ்வரராகும், அல்லாவிடன் பிரதிஷ்டை செய்துள்ள கோவில்களிலாகும் என்று எல்லாம் சங்கற்பித்து நம்பும்போது நாம் ஈஸ்வர மதஸ்தரோ அல்லது நிரீஸ்வர மதஸ்தவரோ? சர்வ வியாபியான ஈஸ்வரனை எவ்விதம் சங்கற்பித்தாலும் ஈஸ்வர மதமென்று அதை சொல்லாமல் ஈஸ்வர மதம் அல்லவென்று சொல்லுவதற்கு நியாயம் உண்டோ? ஈஸ்வரன் நம்மில் இல்லாவிடின் எதையும் காண்பதற்கோ கேட்பதற்கோ பேசுவதற்கோ அறிவதற்கோ சாத்தியப்படுமா?
சாத்தியப்படாது. அதற்கு ஒரு திருஷ்டாந்தம் சொல்லுகின்றேன் கேள். ஒருவன் இறந்தால் பிணமாகிறான். அதற்கு ஏதேனும் காணவோ கேட்கவோ பேசவோ அறியவோ அசையவோ சாத்தியப்படுமா? சாத்தியப்படாது. ஏன்? அதில் ஈஸ்வர சைத்தன்யம் இல்லாததனால். அதனால் ஈஸ்வர சைத்தன்யம் இல்லாவிடின் நமக்கு யாதொரு உணர்வும் இல்லை. இந்த காணப்பட்ட உலகம் முதலிய யாதொரு அவஸ்தையும் இல்லை. அப்பொழுது ஈஸ்வர சைத்தன்யத்தை கொண்டுதான் நமக்கு இவைகள் எல்லாவற்றையும் காணவும் அறியவும் இடமுண்டாயிற்று. அந்த சந்தர்ப்பத்தில் ஈஸ்வரன் தான் இவைகள் எல்லாவற்றையும் அறிகிறார் என்று நம்ப வேண்டியது. அப்படி ஈஸ்வரனாயிருக்கின்ற தான் தன்னை ஈஸ்வரன் அல்லவென்றும் ஈஸ்வரன் பிரம்மாவாகும் விஷ்ணுவாகும் மகேஸ்வரன் ஆகும் கோவில்களில் ஆகும் என்று மற்றும் சங்கற்பிக்கின்றது. அந்த பிரகாரம் நானல்ல மற்றொன்றாகும் என்று சங்கற்பிக்கும் போது நாம் ஈஸ்வர மதஸ்தர் என்று சொல்லுவதற்கு இடமுண்டோ? அவ்விதம் ஆலோசித்து பார்க்கும்போது நிரீஸ்வர மதஸ்தர்கள்தான். ஆனால் ஈஸ்வர மதம் என்று சொல்லப்பட்டது தன்னிலுள்ள ஈஸ்வர சக்தியை வெளியில் விடாமல் எவனொருவன் தன்னிலேயே ஸ்தாபிக்கின்றானோ அவனே ஈஸ்வர மதஸ்தன் என்று நிச்சயிக்கப்படுகின்றது. சிஷ்யன்: குருவே, என்னிலுள்ள ஈஸ்வர சக்தியை என்னில் எவ்விதம் ஸ்தாபிப்பது? குரு: அந்த மார்க்கத்தை காண்பித்து தருகிறவர் யார்? சிஷ்யன்: அவர்தான் குரு. குரு: குரு என்பது யார்? சிஷ்யன்: குருவென்பவர் ஈஸ்வரன் என்று எனது நம்பிக்கை. குரு: ஈஸ்வரன் ஒரு காலம் குருவாகி வருவதற்கு இடமில்லை. ஏனென்றால் ஈஸ்வரன் நாம ரூபமில்லாமல் சர்வ வியாபியாகி இருக்கின்ற வஸ்துவென்று நீர்தானே சொன்னீர். அப்படியுள்ள வஸ்து நம்மளிருந்து வேறுபடாமல் உள்ளதோ வேறுபட்டுள்ளதோ? சிஷ்யன்: அது அபிண்ணமாய் வேறுபடாமல் உள்ளது. குரு: அப்படி இருக்கப்பட்ட வஸ்து நமக்கு குருவாக வருவதற்கு இடமில்லை. காரணம், குருவென்று வருகையில் நம்மிலிருந்து வேறுபடுத்தி சங்கற்பிக்கின்றோம். அப்போது குரு வேறுபடுகின்றது. அப்படி வேறுபடும் போது ஈஸ்வரன் குருவாய் வருவதற்கு இடமுண்டோ? தவிர ஈஸ்வர சைத்தன்யம் நம்மில் இல்லாவிடின் பிணமாகின்றோம். அவ்விதமான சைத்தன்ய வஸ்துவை நம்மிலிருந்து குருவாகி வேறுபடுத்தும் போதும் நாம் பிணமாகின்றோம் அல்லவா? அவ்விதம் பார்க்கும் போதும் ஈஸ்வரன் குருவாக வருவதற்கு இடமுண்டோ? சிஷ்யன்: இவ்விதம் ஆலோசித்து பார்க்கும்போது ஈஸ்வரன் குருவாக வருவதற்கு இடமில்லை. குரு: ஈஸ்வரன் குரு அல்ல என்பதற்கு திருஷ்டாந்தம் என்னவென்றால் ஈஸ்வரன் உண்டென்றோ இல்லை என்றோ உங்களுடைய நம்பிக்கை. சிஷ்யன்: உண்டென்றேதான்.
குரு, ஆனால் அந்த ஈஸ்வரன் ஒரு சமயத்தில் மாத்திரம் உள்ளதோ அல்லது எப்பொழுதும் உள்ளதோ? சிஷ்யன், அது எல்லா சமயத்திலும் உள்ளது. குரு, ஆனால் நீர் தூங்கும் சமயத்தில் உண்டோ இல்லையோ? சிஷ்யன், உண்டு. குரு, அந்த சமயம் குரு உமது அருகில் வந்திருந்தால் நீர் அறிகிறதுண்டோ? சிஷ்யன், அறிகிறதில்லை. குரு, நீர் தூங்கும் சமயத்தில் ஈஸ்வரன் உண்டல்லவா? அந்த சமயம் நீர் அறியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? அதை சொல்ல சாத்தியப்படுமா? சிஷ்யன், சாத்தியப்படாது. குரு, ஆனால் அதன் காரணம் ஈஸ்வரனுக்கு இரண்டு அவஸ்தைகள் உண்டு. அவைகள் சகலத்துவம், நிஷ்கலத்துவம் எனப்படும். எப்பொழுது ஈஸ்வரனுக்கு சகலத்துவம் சம்பவிக்கின்றதோ அந்த சந்தர்ப்பத்தில் ஈஸ்வரன் சகுனனாகிறான். அப்போது விகராதிகள் உத்பவித்து சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் முதலியவைகளை செய்து ராகத்வேஷியாகி அமைகின்றான். எப்பொழுது ஈஸ்வரனுக்கு நிஷ்கலத்துவம் பவிக்கின்றதோ அப்பொழுது ஈஸ்வரன் நிர்குணமாய் நிர்விகாரமாய் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரதிகள் இலதாய் ராகத்வேஷ விஹீனமாய் பவிக்கின்றது. இவைகள் அனைத்தையும் சம்பவிக்கின்றது எவ்விடமிருந்தென்றால் தன்னிலிருந்தேதான். அது எப்படி என்றால் ஒரு பிணத்திற்கு இவை ஒன்றும் பாத்தியதை இல்லை. அதன் அது ஏன் என்றால் அந்த பிணத்திற்கு ஈஸ்வர சைத்தன்யம் இல்லை. ஈஸ்வர சைத்தன்யம் தன்னில் இருக்கும்போது மாத்திரமே இந்த அவஸ்தைகள் உண்டாகின்றன. அது ஏனென்றால் தன்னில் உள்ள ஈஸ்வர சக்தி தன்னில் தானே லயித்து வெளியில் வியாபிக்காமல் வரும்போது நிஷ்கலமாகிறது. அது நம்முடைய தூக்கத்தில் உள்ள அவஸ்தை. அப்போதும் நமக்கு ஜீவன் உண்டு. ஜீவனுக்கு யாதொரு களங்கமும் இல்லை. அது களங்கமின்றி நிர்மலமாய் ஆத்மாவாய் இருக்கின்றது. அதற்கு திருஷ்டாந்தம் கொடுமையும் கடூரும் உள்ளவனும் கொலை பாதகனுமாய் இருக்கின்ற ஒருவன் தூங்குகிற சமயத்தில் அவனுக்கு ஜீவன் உண்டு. அப்பொழுது அந்த ஜீவனுக்கு யாதொரு களங்கமும் இல்லை. அந்த சமயம் ஜீவனானது நிஷ்கலமாயிருக்கின்றது. அந்த ஜீவன் தான் சிவன். அப்பொழுதேதான் ஜீவ சிவோகம் என்கிற அவஸ்தை. அந்த அவஸ்தையை தவறி வெளியில் வியாபித்து மற்றொன்றாய் பிரதிபிம்பிக்கும் போது ஜீவனும் அந்த பிரதிபிம்பித்து தலைவிட்டு வெளியிலே வியாபிக்காது தன்னில் தானே லயிக்கும் போது சிவனும் ஆகிறது. இதனால்தான் ஜீவ சிவோகம் என்று சொல்ல காரணம். சிவன் தான் ஈஸ்வரன். அந்த ஈஸ்வரனுக்கே தான் மேற் சொல்லியவைகளால் நிஷ்கலத்துவம் உண்டாயிற்று. அப்பொழுது ஈஸ்வரன் நிஷ்குண நிர்குணமாயிற்று. நிர்குணம் என்றால் குணமின்மை. குணங்கள் சாத்வீகம், ராஜசம், தாமசம் என்பவைகளாம். இந்த மூன்று குணங்களும் இல்லாமல் வரும் ஸ்திதியில் நிர்குணன். அப்பொழுது நிர்விகாரமாய் நிர்மோகமாய் ராகத்வேஷா ரகிதமாய் அமைகின்றது. அதுதான் நாம் தூங்கும் சந்தர்ப்பத்தில் உள்ள அவஸ்தை. அப்பொழுது தன்னில் தானே இருக்கின்ற ஈஸ்வர சைத்தன்யம் தன்னில் அடங்கி நிர்குணன் நிஷ்கலன் நிர்விகாரி என்று இவ்விதமாய் அமைகிறது. எப்பொழுது தூக்கம் விழித்து தனது சக்தி வெளியில் வியாபிக்கின்றதோ அப்பொழுது சகலத்துவம் அடைகிறது. சகலத்துவம் அதாவது களங்கம். அப்போது விகாரியும் சகுனனுமாகிறான். சகுனன் என்பது முன் விவரித்த மூன்று குணங்களோடு கூடியவன். அந்த மூன்று குணங்களும் உண்டாகும் போது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் உண்டாகின்றன. இவையெல்லாம் தன்னிலிருந்தே தான். தான் இல்லாவிடின் இந்த விதமான யாதொரு அவஸ்தையும் இல்லை. அப்பொழுது சகலனாகிறதும் நிஷ்கலனாகிறதும் சகுனனாகிறதும் நிர்குணனாகிறதும் விகாரியாகிறதும் நிர்விகாரியாகிறதும் தானே தான். ஆகையினால் தானே தான் ஈஸ்வரன். தானா இருக்கின்ற ஈஸ்வர சைத்தன்யம் தன்னில் தானே அடங்கி தூங்கும் போது ஈஸ்வர சைத்தன்யம் ஒன்று மாத்திரமே உளதாயும் மற்ற எல்லாம் இல்லாதாயும் நேருகின்றது. அதனால்தான் தூங்கும் சமயத்தில் குரு வந்து அருகில் இருந்த போது தெரியாமல் இருக்க காரணம். ஆனால் குரு வந்திருக்கிறார் என்றுள்ள சங்கல்பம் உமக்கு எப்பொழுது உண்டாயிற்று? சிஷ்யன் தூக்கம் விழித்த போது. குரு தூக்கம் விழித்த போது சங்கல்பம் எவ்விடத்திலிருந்து உண்டாயிற்று? சிஷ்யன் என்னிலிருந்தேதான். குரு என்னில் என்றால் எவ்விடத்திலிருந்து? தூங்கும் போது நீர் இல்லையா? அப்போது சங்கல்பம் உண்டாயிருந்ததா? தூக்கம் விழித்தபோது அது எவ்விதம் உண்டாயிற்று? சிஷ்யன் தூக்கம் விழித்தபோது எனக்கு விகாரம் உண்டாகி அவ்விகாரத்திலிருந்து உண்டாயிற்று. குரு விகாராதிகள் எவ்விடமிருந்து உண்டாயின? சிஷ்யன் ஜீவனிலிருந்து உண்டாயின. குரு ஜீவனிலிருந்து எப்படி உண்டாகும்? தூங்கும் சமயத்தில் ஜீவன் இல்லையா? அப்போது விகாராதிகள் உண்டாயிருந்தனவா? தூக்கம் விழித்த போது உமக்கு என்ன உண்டாயிற்று? சிஷ்யன் சங்கற்பம் உண்டாயிற்று. குரு அந்த சங்கற்பம் எவ்விடமிருந்து உண்டாயிற்று? சிஷ்யன் மனசிலிருந்து. குரு மனசில்லாவிடின் யாதேனும் உள்ளதோ? சிஷ்யன் இல்லை. குரு அப்பொழுது குருவென்கிற சங்கற்பம் எவ்விடமிருந்து உண்டாயிற்று?
சிஷ்யன் மனசிலிருந்தே. குரு அப்போது குரு யார்? சிஷ்யன் மனம். குரு சங்கல்பம் செய்கிறதற்குள்ள சக்தி யாருக்கு இருக்கின்றதோ அவர்தான் புரோகிதர், அவர்தான் குரு. அதற்கு உதாரணம், ஒரு கோவில் உண்டாக்கி அதில் சங்கற்பம் செய்வது யார்? அங்கே சங்கல்பம் செய்பவனேதான் அவ்விடத்து புரோகிதன். சங்கற்ப சக்தி யாருக்கு இருக்கின்றதோ அவர்தான் சங்கற்பிக்கின்றவர். அப்படியுள்ளவரைத்தான் அவ்விடத்திய தந்திரி என்றும் புரோகிதர் என்றும் சொல்லுகின்றது. இந்த பிரகாரம் உலகத்தை சங்கற்பம் செய்கின்றது யார்? சிஷ்யன் மனம். குரு அப்பொழுது சங்கற்ப சக்தி யாருக்கு இருக்கின்றது? சிஷ்யன் மனதிற்கு. குரு அப்பொழுது புரோகிதர் யார்? சிஷ்யன் மனசேதான். குரு ஆனால் நமக்கு எத்தனை குரு உண்டு? சிஷ்யன் ஒரே குரு உண்டு. குரு அது ஒரு காலத்திலும் வருகிறதில்லை. அவனவன் மனசே குரு, வேறு குரு இல்லை. அதனால் குரு சிஷ்யன் என்கிற அவஸ்தையும் இல்லை. அது எப்படி என்றால் மனசில்லாவிடின் யாதொன்றும் இல்லை, எல்லாம் மனசிலிருந்தேதான் உத்பவிக்கின்றது. அதனா அதனால்தான் மனம்தான் குரு. ஆனதால் மனமே குரு. தவிர ஒன்றிலிருந்து இரண்டு உண்டானதோ அல்லது இரண்டிலிருந்து ஒன்று உண்டானதோ? உம்முடைய நம்பிக்கை என்ன? சிஷ்யன் ஒன்றிலிருந்தேதான் இரண்டு உண்டானதென்று சொல்லி வருகிறார்கள். அது போலவேதான் நான் கருதி இருக்கிறேன். குரு ஆனால் அந்த கருத்து தப்பு. ஒன்றிலிருந்து இரண்டு உண்டாவதில்லை, இரண்டிலிருந்தேதான் ஒன்று உண்டாகிறது. அதன் காரணம் ஒன்று என சொல்ல வேண்டுமேயானால் அதனுடைய ஆதியும் அந்தமும் காண வேண்டும். ஆதி அந்தம் உண்டாகும் போது மாத்திரமே ஒரு வஸ்துவென்று தீர்மானிக்க முடியும். ஆதி அந்தம் இல்லையானால் ஒரு வஸ்துவென நிச்சயிக்க முடியாது. ஒரு வஸ்துவை தீர்மானிக்கும் போது அதற்கு ஒரு ஆதி உண்டு. ஆதி உண்டாகும் போது அது நிற்பதற்கு ஒரு அடிஸ்தானம் வேண்டும். அந்த அடிஸ்தானம் இல்லாவிடன் அது நிற்க முடியாது. அந்தம் வேண்டுமென்றால் ஒரு வெளி வேண்டும். வெளியாயிருக்கிற ஆகாசம் மேலே இல்லாவிடன் அந்தம் உண்டாகிறதில்லை. அந்த அவஸ்தைகளுக்கு ஆதியாயிருக்கின்ற வஸ்து நிற்பதற்காக அடிஸ்தானமாகிய ஒன்று கீழும் அந்தம் காண வேண்டியதற்கு வெளியான ஆகாசமாக இருக்கின்ற ஒன்று மேலேயும் உண்டாகிறது. இவ்விதம் உண்டாகும் போது இரண்டாகி அந்த இரண்டிலேதான் ஒன்று நிற்பது தவிர பூமி என்றும் ஆகாசம் என்றும் இரண்டு அவஸ்தைகள் இல்லாவிடன் யாதொரு வஸ்துவும் உண்டாகாதல்லவா? ஆகையால் எல்லா வஸ்துவும் இரண்டிலிருந்தேதான் உண்டாகிறது. அதற்கு திருஷ்டாந்தம், ஏதேனும் ஒரு விதையை எடுத்தால் அதன் உள்ளில் உள்ள பருப்பு காணப்படுவதில்லை. ஏனெனில் அதன் உள்ளில் அது நிறைந்து அடங்கி ஆதி அந்தமில்லாமல் இருக்கின்றது. ஆனால் அதிலிருந்து ஒரு முளை கிளம்ப வேண்டுமேயானால் அவ்விடத்து அவ்வித்து எவ்விதமாகின்றது?
சிஷ்யன், அந்த வித்தினுடைய முகம் இரண்டாகி பிளவுபடுகின்றது. குரு, அப்பொழுது எதிலிருந்து அந்த ஒன்று உற்பத்தி ஆகிறது? சிஷ்யன், இரண்டிலிருந்தே. குரு, அஃதே போன்று நம்முடைய உத்பவமும் இரண்டிலிருந்தேதான். எவ்விதம் என்றால், ஒரு ஸ்திரீ மாத்திரம் இருந்தால் அவளிடமிருந்தோ அல்லது புருஷன் மாத்திரம் இருந்தால் அவனிடமிருந்தோ சந்தானம் உண்டாகிறதில்லை. ஸ்திரீயும் புருஷனும் சேர்ந்தால் மாத்திரமே சந்தானம் உண்டாகும். அப்போது நாமும் இரண்டிலிருந்தேதான் உண்டானோம். ஆகையினால் ஒன்று எதிலிருந்து உண்டாகின்றது? சிஷ்யன், இரண்டிலிருந்துதான். குரு, இரண்டில்லாவிடின்? சிஷ்யன், ஒன்றும் இல்லை. குரு, இதைத்தான் அத்வைதம் என்று சொல்லுகிறது. அத்வைதம் என்றால் துவைத ரஹிதம், அதாவது இரண்டில்லாதது. ஆனால் இரண்டென்றுள்ள அவஸ்தை எவ்விடமிருந்து உண்டாயிற்றென்றால் தன்னிலிருந்தேதான். தன்னுடைய சக்திக்கு சலனம் உண்டான போது இரண்டென்கிற அவஸ்தை உண்டாயிற்று. தான் என்றால் அக்ஷரம், அக்ஷரம் என்றால் க்ஷரரஹிதம், அதாவது நாசமில்லாதது. நாம் கேட்கிறதும் காண்கிறதும் அறிகிறதும் ஆன பொருள்களையே அல்லாமல் இன்னும் ஆதியந்தமுடைய எல்லா வஸ்துக்களும் நசித்து போகின்றன. எந்த வஸ்து ஆதி அந்தமில்லாமல் இருக்கின்றதோ அந்த வஸ்து நாசமில்லாதது. அந்த வஸ்துவே ஈஸ்வரன். அப்போது ஈஸ்வரனாய் தானாய் ஆதி அந்த விஹீனனாய் அக்ஷரமாய் இருக்கப்பட்டதிலிருந்து வெளி என்னும் ஆகாசம் உண்டாயிற்று. அந்த ஆகாசத்தில்தான் எனும் சக்தி சலித்தது. அப்பொழுது அதிலிருந்து எல்லா அவஸ்தைகளும் உண்டாயின. எப்பொழுது தான் வெளியாய் இருக்கின்ற ஆகாசமாகி சக்தியாய் சலிக்க துவக்கிற்றோ அப்பொழுது இது இரண்டாயிற்று. அதற்குத்தான் பிரம்மம் என்றும் மாயை என்றும் சொல்லப்படுவது. சிஷ்யன், ஓ குருவே, நாசரகிதமான வஸ்துவிலிருந்து பிரம்மம் என்றும் மாயை என்றும் இரண்டு அவஸ்தைகள் உண்டானதென்று அருளி செய்தீர் அல்லவா? அதை இன்னும் விபரமாய் அருளிச் செய்யுமாறு அபேஷிக்கிறேன். குரு, ஆதியந்தமின்றி நாசரகிதமாய் இருக்கின்ற வஸ்துவானது எப்பொழுது ஆகாசமாகின்றதோ அப்பொழுது மேல் என்றும் கீழ் என்றும் இரண்டு அவஸ்தைகள் உண்டாகின்றன. அவைகளில் மேலாயிருக்கின்ற வஸ்து பிரம்மமும் கீழாயிருக்கின்ற வஸ்து மாயையும் ஆகும். மாயையிலிருந்துதான் எல்லாம் உத்பவித்திருப்பது. நாம் எவைகளையெல்லாம் காண்கின்றோமோ, கேட்கின்றோமோ, அறிகின்றோமோ அவைகளெல்லாம் அம்மாயையிலிருந்து உண்டானவை. மாயை இல்லாவிடன் யாதொரு வஸ்துவும் இல்லை. பிரம்மம் என்கிற ஒரு அவஸ்தையும் இல்லை. அது என்னவென்றால் தானாய் இருக்கின்ற வஸ்துவுக்குத்தான் சலனம் உண்டானது. அந்த சலனத்திற்குத்தான் மாயை என்று சொல்லுவது. மாயையாய் இருக்கப்பட்ட தனது சக்தி எப்பொழுது தன்னில் லயிக்கின்றதோ அப்போது யாதொன்றும் இல்லை. பிரம்மம் என்கிற ஒரு அவஸ்தையும் இல்லை. தனக்கு சலனம் உண்டாகும் போது பிரம்மம் என்கிற ஒரு அவஸ்தை உண்டாகிறது. அது பிரம்மை.
எப்போது பிரம்மையாகின்ற சலனம் தன்னில் அடங்குகின்றதோ அப்போது ஆதியந்தம் இல்லாமல் சப்த ரஹிதமாய் அஷ் அகோஷரமாய் சூன்ய பதவியாகிய ஆனந்தம் உண்டாகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் பிரம்மம் என்கிற அவஸ்தை இல்லை. சப்தாதிகளாகிய எல்லா அவஸ்தைகளும் உண்டானது மாயையிலிருந்துதான். மாயை என்றால் யாதொன்று இல்லாததோ அதுதான். அது என்னவென்றால் இந்த காணப்படுகின்ற சராசரங்கள் அல்ல. உலகத்தில் மாயை என்று சொல்லி வருகின்றது இந்த காணப்படுகின்ற சராசரங்களைத்தான். அது சரியல்ல. மாயையில் தான் எல்லாம் நிலை கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை மாயை. மாயை இல்லாவிடன் யாதொன்றும் இல்லை. இதோ பாருங்கள், ஒரு குத்து விளக்கு. இந்த விளக்கை உண்டாக்குவதற்கும் இங்கே கொண்டு வந்து வைப்பதற்கும் எடுத்துக்கொண்டு போவதற்கும் துடைப்பதற்கும் மற்றும் பல செய்வதற்கும் அடிப்படையாக இருக்கின்றது பூமி. பூமி இல்லாவிடன் இதை உண்டாக்குவதற்கோ கொண்டு வந்து வைப்பதற்கோ துடைப்பதற்கோ யாதொன்றுக்கும் முடியாது. ஆனால் இந்த விளக்கிற்கு பூமி என்று சொல்லுவதற்கு இடமில்லை. பூமிக்கு பூமி என்றும் விளக்கிற்கு விளக்கென்றும் தானே பெயர். ஆனால் மேற்சொன்ன வண்ணம் செய்கிறதற்கு பூமி அடிப்படையாய் இருந்தது. இதே பிரகாரம்தான் யாதொன்றும் உண்டாவதற்கோ நசிப்பதற்கோ காணுவதற்கோ கேட்பதற்கோ அறிகிறதற்கோ அடிப்படையாய் உள்ளது மாயை. மாயை இல்லாவிடன் மேற்சொன்னவை யாதொன்றும் உண்டாக இடமில்லை. ஆகையால் காணப்படுகிற இந்த சராசரங்கள் எல்லாம் மாயையிலே தான் இருக்கின்றன. நாம் பார்க்கின்றவை யாவும் மாயை அல்ல. மாயை என்கிறது யாதொன்று இல்லாததாகின்றதோ அதுதான். அதாவது யாதொன்று என்பது நித்தியமாய் இருக்கின்றது. அந்த நித்தியமான வஸ்து அறிவு. அறிவு என்கிறது ஞானம், அது போதம். அந்த போதம்தான் வித்தை. அந்த வித்தை தான் அக்ஷரம். அந்த அக்ஷரமே தான் என்பது. அப்பொழுது தானாயும் அக்ஷரமாயும் வித்தையாயும் போதமாயும் ஞானமாயும் அறிவாயும் நித்தியமாயும் உள்ளது. இல்லாதிருக்கின்றதற்கு மாயை என்று பெயர். மாயை என்பது அனித்தியமாய், அறிவில்லாததாய், அஞ்ஞானமாய், போதமில்லாததாய், வித்தை இல்லாததாய், அக்ஷரம் அல்லாததாய், தான் அல்லாததாய் இருக்கின்ற அவஸ்தை. அப்படி என்றால் இப்பொழுது நமக்கு அறிவு உண்டோ இல்லையோ? சிஷ்யன்: அறிவு உண்டு. குரு: அந்த அறிவு என்று சொல்லுவது எது என்று உமக்கு சொல்ல தெரியுமா? சிஷ்யன்: சொல்ல தெரியாது. குரு: அறிவு என்பதுதான் நான் காண்கிறதும் கேட்கிறதும் அறிகிறதும் அல்ல. ஆனால் இவ்விதம் காணப்படுவதும் கேட்கப்படுவதும் ஆகிய யாவும் தான் எனும் அறிவான வஸ்து தன்னிடமிருந்து வெளியே வந்து வியாபிக்கும் போது அதில் பிரதிபிம்பிப்பதும் எதிரொலிப்பதும் தான். ஆனால் அறிவு என்கிற வஸ்து இல்லை என்றால் நமக்கு இவைகள் ஒன்றும் காணவோ கேட்கவோ அறியவோ முடியாது. அப்படி முடியும் என்றால் ஒருவன் இறந்து போனால் அந்த பிணம் யாதொன்றையும் காணவோ கேட்கவோ அறியவோ செய்கிறதுண்டோ?
சிஷ்யன் இல்லை. குரு அது ஏன்? சிஷ்யன் இறந்து போனதினால். குரு இறந்து போது அதற்கு என்ன இல்லை? சிஷ்யன் அறிவு இல்லை. குரு ஏன்? சிஷ்யன் ஜீவன் இல்லாததினால். குரு ஜீவன் இல்லை என்று எவ்விதம் தீர்மானித்தீர்? சிஷ்யன் யாதொரு வித அசைவும் சேஷ்டையும் இல்லாததினால். குரு ஒரு மனிதன் தூங்கும் போது ஏதேனும் சலனமும் சேஷ்டையும் உண்டோ? சிஷ்யன் இல்லை. குரு அப்பொழுது அவன் இறந்து விட்டான் என்று சொல்வதுண்டோ? சிஷ்யன் இல்லை. குரு ஏன்? சிஷ்யன் அவனுக்கு ஜீவன் இருப்பதனால். குரு அவனுக்கு அப்பொழுது ஜீவன் உண்டென்று எவ்விதம் தீர்மானித்தீர்? சிஷ்யன் அவன் சுவாசோச்சு வாசம் செய்கிறதனால். குரு இறந்தான் என்று என்ன காரணத்தினால் தீர்மானிக்கப்பட்டது? சிஷ்யன் சுவாச கதியே இல்லாமல் போனதனால். குரு அப்பொழுது ஜீவனுடைய சக்தியாகிய வாயு நம்மில் உள்ளபோது மாத்திரமே நமக்கு அறிவு உண்டு. நம்மில் உள்ள ஜீவ சக்தியா இருக்கின்ற வாயு முழுவதும் இல்லாமல் போகும்போது நமக்கு யாதொரு அறிவும் இல்லை. அப்படியென்றால் ஒருவனுடைய மரண சமயம் மேல் மூச்சு வாங்கி புருவ மத்தியத்திற்கு கீழே ஆகி கொஞ்சம் ஜீவன் மாத்திரம் அதில் உள்ள போது கண்களாலும் முகத்தினாலும் சேஷ்டைகள் காண்பிக்கின்றான். மற்ற யாதொரு அவயவங்களையும் அசைக்க முடியாது. அந்த ஜீவசக்தியாகிய வாயு வெளியே போனால் அந்த பிணம் யாதொரு அசைவும் இல்லாமல் ஒரு மரத்துண்டுக்கு ஒப்பாய் அங்கும் இங்கும் உருட்டினால் உருளவும் தீயில் வைத்தால் எரிந்து போகவும் செய்கின்றது. அப்பொழுது அதற்கு யாதொரு அறிவும் இல்லை. அதன் காரணம் என்ன? சிஷ்யன் அதற்கு ஜீவசக்தியான வாயு இல்லாததனால். குரு ஒருவன் படுத்து தூங்கும் போது அவனுள் வாயுவின் கதி உண்டோ? சிஷ்யன் உண்டு. குரு அவனை தட்டி கூப்பிட்டாளா? சிஷ்யன் அறிவான். குரு அதற்கு காரணம் என்ன? சிஷ்யன் அதனுள் வாயு கதா கதம் செய்வதனால். குரு பிணத்திற்குள் வாயு கதா கதம் செய்கிறதுண்டோ? சிஷ்யன் இல்லை. குரு ஆனால் அந்த பிணத்தை தட்டி உருட்டினாலோ நெருப்பில் வைத்தாலோ அறிகிறதுண்டோ? சிஷ்யன் அறிகிறதில்லை. குரு ஏன்? சிஷ்யன் அதனுள் வாயு கதாகதம் செய்யாததால். குரு அப்பொழுது அறிவாய் இருக்கின்ற வஸ்து எது? சிஷ்யன் ஜீவசக்தியாய் இருக்கின்ற வாயு. குரு தவிர நீர் ஐந்தாறு தினங்களுக்கு முன் ஒரு காரியம் ஆலோசித்திருந்தீர். அக்காரியத்தை மறந்துவிட்டீர். அதை பற்றி மறுபடியும் உமக்கு ஞாபகம் உண்டாகிறதற்கு நீர் என்ன செய்ய வேண்டும்?
சிஷ்யன்: அதை பற்றி பின்னரும் ஆலோசிக்க வேண்டியதே. குரு: அப்படி ஆலோசிக்கின்ற சமயத்தில் உங்களுடைய சுவாச கதியானது உமதுள்ளில் அடங்குகின்றதோ அல்லது வெளியில் போகின்றதோ? சிஷ்யன்: வெளியில் போகாமல் என்னில் தானே அடங்குகின்றது. குரு: அவ்விதம் ஆழ்ந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கும் சமயத்தில் உமது முன்னிலையில் ஒருவன் போவானேயானால் நீர் காணவோ அறியவோ கூடுமோ? சிஷ்யன்: கூடாது. குரு: அது ஏன்? சிஷ்யன்: அந்த சமயத்தில் என் ஆலோசனை மற்றொன்றில் இருந்ததனால். குரு: ஆனால் நீங்களும் மற்றொருவனும் ஒரு காரியத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த சமயம் ஒருவன் உமது முன்னிலையில் போவானேயானால் அவனை காணவோ அறியவோ கூடாதோ? சிஷ்யன்: கூடும். குரு: அதன் காரணம் என்ன? உமது ஆலோசனை அச்சம்பாஷணையில் இல்லாதிருந்ததா? சிஷ்யன்: இருந்தது. ஆனால் என்னுடைய மனம் அப்போது வெளியில் வியாபித்திருந்தது. முன்கூறிய ஆலோசனை சமயம் எனது மனம் என்னில் தானே ஆலோசிப்பதாய் இருந்தது. அதனால் எதிரில் போனவனை காணுவதற்கோ அறிவதற்கோ சாத்தியப்படவில்லை. குரு: அந்த மனம் வெளியில் வியாபிக்காமல் அந்த சமயம் உம்மில் அடங்கியிருந்ததன் காரணம் என்ன? சிஷ்யன்: என்னுடைய மனம் ஒன்றிலேயே ஆழ்ந்து ஆலோசித்ததால். குரு: அது எப்படி உம்மில் அடங்கிற்று? அப்படி அடங்கியதின் காரணம் என்னவென்று சொல்ல முடியுமா? சிஷ்யன்: முன் சொன்னபடி அல்லாமல் மற்றெந்த விதமென்று எனக்கு தெரியவில்லை. குரு: ஆனால் உமது ஆலோசனை சமயத்தில் எனது கதி என்னில் அடங்குகிறதென்றும் வெளியில் போகிறதில்லை என்றும் நீர் தானே சொன்னீர். அந்த கதி என்று சொல்லுவது வெளியே வந்த ஜீவசக்தியாகிய வாயுவாகும். அந்த கதிக்கு வாயுவென்று மாத்திரம் பெயர் வந்தது. வாயுவென்றால் சலிக்கிறதென்றாகும். அந்த சலனத்திலிருந்தேதான் விசாரம் உண்டாவது. அந்த விசாரத்திற்கு கர்த்தா மனம். அவ்வாறு சலனமுள்ள வஸ்து உம்மில் அடங்க அப்பொழுது உம்முடைய மனமும் உம்மில் தானே அடங்கிற்று. அதனாலேயேதான் உமக்கு மற்றொன்றை காண்பதற்கும் அறிவதற்கும் முடியாமல் இருந்தது. அப்பொழுது தன்னிலிருந்து வெளியே சலித்து கொண்டிருக்கின்ற சக்திக்குத்தான் வாயு என்று சொல்லப்படுகின்றது. அது தன்னிலிருந்து வெளியே போகாமல் உள்ளில் பிரம்மரந்தத்தில் தாங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அதற்கு சமீரணன் என்று பெயர். சமீரணன் என்றால் பிரம்மத்தோடு ஈரணம் செய்கிறது, தாக்கிக் கொண்டிருக்கிறது. அப்பிரம்மம் எது என்றால் நித்தியமாய் இருக்கப்பட்ட வஸ்து. அந்த வஸ்துவுடன் தொட்டு வேறுபடாமல் முட்டி கொண்டிருக்கின்ற கதி ஈரணம். இந்த பிரகாரமுள்ள கதி தன் உள்ளில் கூடி நடப்பதற்கு சமீரணன் என்றும், அப்படி அல்லாமல் வெளியே சலிக்கின்ற கதிக்கு வாயுவென்றும் பெயர். எப்பொழுது தன்னுடைய சக்தி தன்னில் லயிக்கின்றதோ அந்த சமயம் மற்றொன்றையும் அறிகிறதில்லை என்றும் நமக்கு திருஷ்டாந்தம் படுகிறது.
தன்னுடைய சலனத்திலிருந்தே தான் தனக்கு எல்லா அவஸ்தைகளும் உண்டாகிறதென்று வெளியாகிறது. தவிர தன்னுடைய சலனம் தன்னில் அடங்கி ஆலோசித்து கொண்டிருக்கும் போது நமக்கு உணர்வு உண்டாகிறது. அதாவது ஆலோசித்து கொண்டிருக்கிற காரியம் ஞாபகத்திற்கு வருகிறது. அப்பொழுது உணர்வாகும். ஞாபகம் எங்கிருந்து உண்டாகிறது என்றால் பிரகாசத்திலிருந்தேதான். பிரகாசம் எங்கிருந்து உண்டாகிறது என்றால் அக்னியிலிருந்து. அக்னி உண்டாகிறது வாயுவிலிருந்து. அப்பொழுது வாயுவாகி அக்னியாகி பிரகாசமாகி அறிவாக இருக்கின்ற தன்னுடைய ஜீவசக்தி தன்னில் தானே அடங்கிய போதுதான் நமக்கு உணர்வு உண்டானது. அப்பொழுது அறிவாக இருக்கும் வஸ்து எது? சிஷ்யன்: ஜீவசக்தியே. குரு: அறிவாகி ஜீவசக்தியாகி இருக்கின்ற வஸ்து நம்மிலிருந்து வெளியே சலிக்கும் போதுதான் மாயை என்று சொல்லப்படுகிறது. அதற்குத்தான் யாதொன்று இல்லாது வருகின்றதோ அது மாயை என்று சொல்வதின் காரணம். யாதொன்று என்பது எது என்றால் அது அறிவு. அந்த அறிவு இல்லாமல் வருவதற்கு மாயை என்று பெயர். இதனால்தான் தன்னுடைய மாயை என்றும் தன்னிலிருந்து உத்பவித்ததென்றும் சொல்ல காரணம். தான் என்றால் யார் என்று நீர் கருதி இருக்கின்றீர்? சிஷ்யன்: தான் என்றால் அவன் அவனே. குரு: அப்பொழுது மாயையுடைய உத்பவம் எவ்விடமிருந்து? சிஷ்யன்: அவன் அவனிடமிருந்தே. குரு: ஆனதினால் மாயை என்பது மேலே கூறிய பிரகாரம் உத்பவித்ததாகும். அதற்கு பிறகேதான் மனசினுடைய உத்பவம். அந்த மனம்தான் குரு. முதல் அத்தியாயம் முற்றிற்று. ஓம். தொடரும். ஓம்.